Ninety six நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு பம்பர் ஹிட்டா படங்கள் ஏகப்பட்ட படங்கள் அமைஞ்சிருக்குது. அப்படி அமைஞ்ச படங்களை மிக முக்கியமான ஒரு படம் தான் நைன்டி சிக்ஸ். அது வரைக்கும் ஒளிப்பதிவாளராக இருந்த நம்ம premkumar இயக்குனராக முதல்ல அடியெடுத்து வைத்த ஒரு படம் நைன்டி சிக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா காதல்களுக்கு, இளைஞர்களுக்கு, கன்னிகளுக்கு, காதல் திருமணம் செய்தவர்களுக்கு, காதல் தோல்வி அடைந்தவர்களுக்கு, காதலால் பிரிந்தவர்களுக்கு, ஒருதலையாய் காதலிப்பவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ரொம்பவே கனெக்ட் ஆயிடுச்சு. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு தியேட்டரில் வந்து படையெடுத்து வந்தாங்க நம்ம ரசிகர்கள். ஸோ அதன் விளைவாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய பம்பர் ஹிட் படமாக அமைஞ்சிருச்சு. ஸோ நைன்டி சிக்ஸ்னா கமர்ஷியலாக மட்டும் வெற்றி படம் மட்டும் இல்லாமல் ஒரு என்ன சொல்றது, ஒரு காதல் காவியமாக கல்ட் கிளாசிக்காக தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத படமாக அமைஞ்சிருச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜ்லையும் ரீமேக்லாம் செய்யப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தின் நம்ம premkumar பார்த்தீங்களா இந்த இரண்டாம் பாகத்தின் கதையை எழுதி முடிச்சிட்டாரு. நம்ம தயாரிப்பு ஐசரி கணேஷை போய் சொல்ல பவுண்ட் ஸ்கிரிப்டை படித்து பார்த்த ஐசரி கணேஷ் அடுத்த நாளே நம்ம பிரேம்குமாரை கூப்பிட்டு ஒரு தங்க சங்கிலியை பரிசளிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு வேற லெவல்ல கதை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனா என்ன காரணத்தாலோ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு இந்த இரண்டாம் பாகம் கதையில உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாராம். அதாவது ஒரு நைன்டி சிக்ஸ் தான், அந்த காதலி பிரிஞ்சு போயிட்டா அவ குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கா, அதோட அப்படியே விட்டுணும். ஆனா அவளை தேடி மறுபடியும் சிங்கப்பூர் போறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் மறைமுகமாக இது ஒரு கள்ளக்காதலாக மாறிடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிற அபாயம் இருக்குது. ஆனால் premkumar அப்படிலாம் ஸ்கிரிப்டில் பண்ணிருக்க மாட்டார். மெய்யழகன் பார்த்தாவே தெரியும், நைன்டி சிக்ஸ் தெரியும், அவங்க படத்தோட நாயகர்கள் எல்லாமே தூய்மையான மனதை உடையவர்கள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் கூட ஒரு சின்ன தவறு கூட வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு இழைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இலகிய நெஞ்சங்கள் உடைய நல்லவர்கள் தான். அப்படி இருக்கும்போது என்னதான் trisha வை தேடி, அதாவது jaanu வை தேடி நம்ம ராமான vijay sethupathy சிங்கப்பூர் போனாலும் கதை தப்பாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம், ரசிகர்கள் நம்புகிறாங்க. பட் vijay sethupathy ஏன் கன்வின்ஸ் ஆக மாட்டுறாரு அப்படின்னு தான் புரியல. ஒரு வேளை அவர் கன்வின்ஸ் ஆகிட்டாருன்னா பரவாயில்ல, ஆகலை அப்படின்னா அந்த கதாபாத்திரத்தில் ப்ரதீப் ரங்கநாதன் நடிக்க வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு பகீர் முடிவையும் நம்ம premkumar எடுக்கிறதா தகவலாம் பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் நைன்டி சிக்ஸ் பாகம் டூவில் vijay sethupathy நடித்தா மட்டும்தான் அது ஒரு கல்ட்டு கிளாசிக்காக காதல் காவியமாக இருக்கும். இல்லை என்றால் அது வந்து ஒரு சாதாரண ஒரு படமாக போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை.